வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் ஒன்பது நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாக சலிப்பூட்டுபவர்கள் என்றும் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொண தொணவென்று பேசி தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயர் எடுத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புபவர்கள். அவர்கள் அதிக சுதந்திரமானவர்கள். எந்தவொரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டுமென்று நினைப்பவர்கள். ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள். செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்பவர்கள். ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்களல்ல. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டுமென்கிற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டுமென்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கு தெரியாது.
அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு மதிப்பீடு செய்ய விரும்பினால் இதோ கன்னி ராசிக்காரர்களை காதலிப்பதற்கான ஏழு காரணங்கள் இங்கே பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பார்கள். ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவர்கள் நுணுக்கமாக விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்ப்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறம்பட செய்வதற்கான எல்லா வழிகளும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பார்கள். நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலிலிருந்து உங்களை வெளியேற்றுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த செயலிலும் ஈடுபட மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை சம்மதிக்கச் செய்வது மிகவும் கடினம். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பார்கள். இவர்கள் தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என்றாலும் அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏனென்றால் எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதை கூட அவர்கள் முன்னதாக விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிட்டிருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களால் திட்டமிப்பட்ட கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது நீங்கள் முழு நிறைவாக உணர்வீர்கள். ஏனென்றால் அவர்கள் விரிவாக கவனம் செலுத்துபவர்கள், நுட்பமாக திட்டமிடுபவர்கள் என்பதால் இவர்கள் எல்லாவற்றிலும் யதார்த்தமான முடிவுகளை எடுப்பார்கள். எந்த சூழலிலும் கன்னி ராசிக்காரர்கள் உணர்ச்சிவசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இது மற்றவர்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். ஆனால் பெரும் கூட்டத்திலும் யதார்த்தவாதிகளான கன்னி ராசிக்காரர்கள் திறமையானவர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக அறியலாம். கன்னி ராசிக்காரர்கள் யதார்த்தமான விஷயங்களையே விரும்புவர். அதற்கு அவர்களுடைய பகுத்தறியும் திறனே காரணம். கன்னி ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், அவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், அவர்களை சுற்றியிருக்கும் நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நம்பும் மனிதர்கள் என எல்லாவற்றையும் மிக கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். காதல் உறவில் அவர்கள் உயர்தரத்தை எதிர்பார்ப்பார்கள். எனவே கன்னி ராசிக்காரர்களை இணங்கச் செய்ய நீங்கள் அவருக்கு பொருத்தமானவர் என்று நிரூபிக்க நீண்ட காலம் எடுக்கும். இவர்கள் அர்த்தமற்ற உறவுகளை வெறுக்குகிறார்கள். மிகச் சரியான நபருடன் உறவில் இருக்கிறோம் என்பது உறுதியாகும் வரை அவர்கள் தனியாக இருக்கவே விரும்புகிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே விசுவாசமானவர்கள். எனவே நீங்கள் அவர்களுடைய காதலுக்கு தகுதியானவர்கள் என்று ஒருமுறை நினைத்துவிட்டால் இறுதி வரை உங்களுடன் இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் ஆசைப்படுபவர்கள் அல்ல.
எனவே ஒரு காதலே அவர்களுடைய வாழ்நாளுக்கு போதுமானது. இவர்கள் யதார்த்தமானவர்கள் என்பதால் நேர்மை தவறுவதால் ஏற்படும் பின்விளைவுகளை உணர்ந்திருக்கிறார்கள். எனவே யாரையும் எளிதாக ஏமாற்ற மாட்டார்கள், ஏமாறவும் மாட்டார்கள். தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் இவர்கள் பேரன்பு கொண்டவர்கள். யாரோடாவது காதல் உறவில் இணைந்தால் அவர்களுடைய இந்த பேரன்பை காட்டத் தயங்க மாட்டார்கள். ஒரு கன்னி ராசிக்காரரின் சுதந்திரத்தை பறிக்க நினைத்தால் நீங்கள் அவருடைய ஜீவனையே பறிப்பது போன்றது. கன்னி ராசிக்காரர்கள் அவர்கள் விரும்பியபடி செயல்பட அனுமதிக்கப்படாவிட்டால் அசௌகரியமாக உணர்வார்கள். பெரும்பாலும் அவர்களுக்கு தெரிந்த வழியில் தங்கள் வேலைகளை தாங்களே கச்சிதமாக முடித்துக் கொள்வார்கள் என்பதால் அரிதாகவே மற்றவர்களது உதவியை நாடுவார்கள். சில சமயம் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் நிலையிலிருந்து இறங்கி விளையாட்டுத்தனமாக செயல்படுவார்கள். அவர்கள் எப்போதும் விளையாட்டுத்தனமாக இருப்பவர்கள் அல்ல என்றாலும் சில சமயங்களில் தங்கள் விமர்சன பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து சற்று விலகி வேடிக்கையாக செயல்பட விரும்புவார்கள். அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் மத்தியில் மட்டுமே அப்படி நடந்து கொள்வார்கள். வெளி நபர்கள் அரிதாக பார்க்கும் கன்னி ராசிக்காரர்களின் அழகான அன்பான பண்புகளை அவரை காதலிக்கும் போது நீங்கள் கண்டு மகிழ முடியும். இருக்குமிடத்திற்கு ஏற்றாற்போல கன்னி ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதால் இவர்களை பொதுவாக மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள் என்று அனைவரும் கருதுவார்கள். ஆனால் உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களைப் போலவே காதல், அன்பு, வேடிக்கை மற்றும் உற்சாகம் நிறைந்தவர்கள். ஆனாலும் இவர்கள் எப்போதும் சாத்தியமான எல்லா விளைவுகளையும் கருத்தில் கொண்டே செயல்படுவார்கள். பன்னிரண்டு ராசிக்காரங்களில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. பன்னிரண்டு ராசிக்காரர்களின் குணநலன்கள் பற்றி ஜோதிடக்கலை அரசு ஆதித்ய குருஜியிடம் கேட்டோம். கன்னி ராசிக்காரர்களின் குணங்கள் பற்றி அவர் இங்கே விவரிக்கிறார். கன்னி ராசியின் அதிபதி புதன். கன்னி ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வமுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களை அத்தனை எளிதாக பேச்சில் வெல்ல முடியாது. ஏனென்றால் இவர்கள் அபார ஞாபக சக்தி உள்ளவர்கள். நீங்கள் பேசியவற்றிலிருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுத்து விடுவார்கள். அதனால் நாம் தான் பெரியவர் என்று இவர்களிடம் யாரும் வாதிட முடியாது. இவர்களின் வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிரன் என்பதால் வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள், கனிவான உள்ளம் கொண்டவர்கள், கணக்கு புலிகள், கணிதம், கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கி எடுப்பார்கள். இன்றைக்கு உலகையே ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் புகழ்பெற்று விளங்குபவர்கள் அனைவரும் புதனின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள்தான். சின்ன சிப்தான் இன்று உலகையே ஆள்கிறது.
இந்த துறையில் சாதனை புரிபவர்கள் பலரும் கன்னியில் புதன் அல்லது சந்திரன் இருக்க பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களின் மனம் தெளிந்த நீரோடையை போலிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மனோபலம் அதிகமிருக்கும். எந்தச் சூழ்நிலையிலும் நிலைகுலைந்து போய்விட மாட்டார்கள். அறிவாயுதம் ஏந்தியே எதிலும் வெற்றி பெறுவார்கள். இன்சொல் மிக்கவர்கள். பெண்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பதால் இவர்களிடம் பெண்கள் இயல்பிலேயே நட்பு பாராட்டுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் நாராயணனின் அவதாரங்களான கண்ணன், வேங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் ஆகியவை. இவர்கள் இளம்பருவத்தில் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் அதிக நாள்களை செலவழிப்பதால் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேல்தான் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் புதனின் தாக்கத்தில் இருப்பதால் எப்போதும் அறிவுத்திறனில் பிரகாசமானவர்களாக திகழ்வார்கள். புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடுகையில் இளவரசர் என்று அழைக்கப்படும். கன்னிராசியை இந்த கிரகம் ஆள்வதால் எப்போதும் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்களாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவது பிடிக்குமாம். தூய்மையை அதிகம் விரும்புவார்களாம். வாசிப்பு பழக்கத்தை விரும்புவார்களாம். இயற்கையுடன் நேரத்தை செலவிட விரும்புவார்களாம். இப்போது மற்றவர்களுடன் அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே பிடிக்குமாம். கன்னி ராசிக்காரர்கள் நேர்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பார்களாம். மிகுந்த பொறுப்புடன் இருப்பதால் அவர்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்களாம். கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவர்களாகவும் திகழ்வதால் வேலையில் ஒரு பெரெக்ட் ஆளாக பார்க்கப்படுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் ஒரு உறவில் ஈடுபடுவதற்கு முன்பு அதை பற்றி ஆழமாக சிந்திப்பார்களாம். விவரமாக இருப்பார்களாம். ஒருவர் மீது காதல் கொள்ளும் போது எச்சரிக்கையுடன் செயல்படுவார்களாம். நேர்மையான மதிப்பு மிகுந்த துணையை தான் தேர்ந்தெடுப்பார்களாம். அவர்களின் துணையை மேம்படுத்தவும் வெற்றி பெறவும் எப்போதும் உதவுவார்களாம். பல நேர்மறையான குணங்களை கொண்டிருந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமே சில விஷயங்களில் இடைவெளியை கடைபிடிப்பார்கள். இந்த விஷயத்தால் அவர்கள் உறவில் சிறிது இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும். பெரிதாக யாரிடமும் நெருக்கமுடன் இல்லாமல் போய்விடுவார்கள். மற்றவர்களை அதிகமாக விமர்சிப்பதன் மூலம் அடிக்கடி மன அழுத்தத்தை சந்திப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குவதில் சிறந்தவர்களாக இருப்பார்களாம். நல்ல கற்றல் திறனை கொண்டிருப்பதால் எப்போதும் தொழிலில் சிறந்து விளங்குவார்களாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உணர்திறன் கொண்ட கண்கள் இருக்கும். ஒவ்வொரு விவரத்தையும் உன்னிப்பாக கவனிக்கவும் அறியப்படுகிறது. அவர்கள் தங்கள் சொந்த தவறுகளையும் மற்றவர்களின் தவறுகளையும் அடையாளம் காண ஆர்வமாக உள்ளனர். இந்த பண்பு வாழ்க்கையின் பல அம்சங்களில் மிகவும் உதவியாக இருந்தாலும் சில சமயங்களில் இந்த பண்பை முக்கியமானதாகவோ அல்லது பரிபூரணமாகவோ தோன்றச் செய்யலாம். அவர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களில் துல்லியத்தையும் ஒழுங்கையும் பாராட்டுகிறார்கள். இந்த இராசி அடையாளம் சிக்கல் தீர்க்கும் மற்றும் சவால்களுக்கு தர்க்கரீதியான பகுப்பாய்வு அணுகுமுறையை கொண்டுள்ளது. இந்த தரம் பெறும்போது நடைமுறை தீர்வுகளுக்கு வழிவகுக்கிறது.
ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கான சிறந்த வழியை கண்டறிய அவர்கள் சிறந்த விவரங்களை பார்த்து மகிழ்கிறார்கள். இந்த பகுப்பாய்வு மனப்பான்மை ஒரு கூட்டாண்மையில் ஒரு மதிப்புமிக்க சொத்தாக இருக்கலாம். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் விஷயங்களை அதிகமாக சிந்திக்க வைக்கலாம். இந்த அடையாளம் அதிக பொறுப்பான தரம் கொண்டது. பிறருக்கு சேவை செய்ய ஆசை அதிகம். அவர்கள் ஆலோசனை அல்லது நடைமுறை உதவி வழங்க தயாராக உள்ளனர். இந்த குணங்கள் அவர்களை சிறந்த நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் ஆக்குகின்றன. தங்களை சுற்றியுள்ளவர்களின் நலனில் அக்கறை காட்டுவார்கள். அவர்கள் அந்த நபரின் கடந்தகால வாழ்க்கை மற்றும் அவர்களின் சுயபரிசோதனைக்கான நேரத்தை மதிக்கிறார்கள். அவர்கள் மிகவும் அக்கறையுள்ளவர்கள். இருப்பினும் அவர்கள் எப்போதும் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்த மாட்டார்கள். மேலும் மனம் திறக்க சிறிது நேரம் ஆகலாம். இருந்தாலும் அவர்களின் விசுவாசமும் பாசமும் அபாரமானது. இந்த பண்புகளை புரிந்து கொள்வது கன்னி ராசியினரின் இயல்புகளை வெளிப்படுத்துகிறது. இந்த குணநலன்களை கொண்டவர்களுடன் வலுவான, அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்க இது எவருக்கும் உதவும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.